யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் மணியந்தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Anthonipillai Anton Reginold அவர்கள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற அந்தோணிப்பிள்ளை ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மரியதாஸ் மற்றும் முத்துக்கிடி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மரிய தயாநிதி டாரின் அவர்களின் அன்பு கணவரும், விமல்ராஜ், ராஜா, விஜித்ரா விஜி, விமலா, வினோத், சிந்து ஆகியோரின் அன்பு தந்தையும், ராணி, காலம் சென்ற பபா, பத்திமா, காலம் சென்ற கெனடி ஆகியோரின் அன்பு சகோதரரும், பவித்ரா, நிஷாந்தன், சாம்சன், நிஷா, ரேக்ஷன், மஞ்சு, கொஞ்சலா, ஸ்ரீ, லவன், சுவர்ணா, நிஷாந்தன், நிலக்ஷி, டிஷானி, சந்திரிகா, சிந்து, ஜெனிஃபன், ஜீவிதா, ஜெகநாத், நிரஞ்சனா, ஜனனி, ஜனார்தான் ஆகியோரது அன்பு மாமனாரும், மரியசீலன், நிக்சன், ஷரோ, மாலினி, மேக்மிலன், காலம் சென்ற டினேஷ், ஜான்சன் டோகா, பெரிய தம்பி, காலம் சென்றவர்களான வாஸ், கில்மன் மற்றும் கிழி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், விந்துஜன், விதுஷா, ஷானு, ஐசு, நிஹன், விதுஷன், நிலக்ஷன், சந்தோஷ், கிரியோன், நிவின், ரெமி ஆகியோரின் அன்பு பேரனும், ராஜினி, கெனன்சி, சசி, சதீபன், பிரஷோவ் ஆகியோரின் பெரிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.